ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன், சோபகிருத வருஷம் மாசி மாதத்தின் பலன் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்திற்கு இருக்கக்கூடிய பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த மாசத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு அதற்கு பிறகு இந்த மாசத்தில் ஒரு ஒரு ராசிக்கா மேஷம் முதல் மீனம் வரை உண்டான பலன்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். மேஷ ராசியில் குரு பகவானும், கன்னியா ராசியில் கேது பகவானும், மகர ராசியில் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும், சூரியன் சனி புதன் இந்த மூன்று கிரகங்களும் வந்து கும்ப ராசியிலையும் மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கா. இந்த மாசத்துல சூரிய பகவான் மகர ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாளர் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சாயந்தரமா. நம்ம வந்து சௌரமான கணக்கை வச்சுப்போம். அதாவது சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லக்கூடிய விஷயத்தை சௌரமானம்னு சொல்லக்கூடியது. அது வந்து மாதத்தின் பிறப்பாக நம்ம எடுத்துக்கொள்கிறோம். இதில் சந்திரமானம்னு ஒன்று இருக்குது. அது வந்து அமாவாசைக்கோ பௌர்ணமிக்கோ அடுத்த நாள் வரக்கூடிய மாதத்தை மிச்ச ஸ்டேட்டில் இருக்கவா, அதாவது இந்த ஆந்திரா, கர்நாடகா இவாளெல்லாம் வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து எடுத்துக்கொள்கிறது வந்து சந்திரமானத்தினுடைய அடிப்படையில் எடுத்துக்கொள்கிறோம். நம்ம தமிழ்நாடு, பஞ்சாப், இந்த கல்கட்டா இந்த மாதிரியான இருக்கக்கூடிய ஸ்டேட்ஸ், இந்தியன் ஸ்டேட் பார்த்தீங்களே ஆனால் அவங்க வந்து சௌரமானத்தின் அடிப்படையில் இந்த விசேஷங்களை கொண்டாடுறோம். பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களை பொறுத்து, இந்த நான்கு கிரகங்களுடைய மூமெண்ட்டை பொறுத்து தான் வந்து இந்த மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதம் பார்த்தேனால் சுக்கிர பகவானும் சரி, செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் இந்த மாதம் மொத்தமே மகரத்தில் இருக்கார். சுக்கிர பகவான் இந்த மாசத்தினுடைய கடைசி பகுதி, அதாவது ஒம்பது மூணு அன்னைக்கு பார்த்தேன்னா, அதாவது எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். புத பகவான் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இதுதான் வந்து ஒரு பெரிய மாற்றமாக இந்த மாசத்துல அமையிறது. பொதுவாகவே பார்த்தேன்னா மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடியதை வைத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மாச பலன்கள். இந்த மாசத்துல வரக்கூடிய நல்ல விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்த்தோமே ஆனால் பதிமூணாம் தேதி சாயந்தரம் மாசம் பிறக்கிறது. சூரியன் வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போறார், அதை சொல்லிட்டோம். பதினாறாம் தேதி பார்த்தேனால் ரத சப்தமி, அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள், அமாவாசையிலிருந்து வளர்பிறையில் வரக்கூடிய ஏழாம் நாள் ரத சப்தமி அப்படின்னு பேர். அதுவும் மாசி மாசத்துல வரக்கூடியது. இதன் மூலியமாக என்ன அப்படின்னா, இந்த ரத சப்தமியில் தேர்கால்கள், சூரிய பகவானின் தேர்கால் வடக்கு நோக்கி பிரயாணிக்க ஆரம்பிக்கிறது. அதனால இன்னுமே வந்து வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
சரி, இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா மாசி மகம். மாசி மகம்ன்றது வந்து பௌர்ணமி சொல்லக்கூடியது. மக நட்சத்திரத்திற்கு சந்திர பகவானும் சூரிய பகவான் ஏற்கனவே கும்பராசியில் இருக்கார். ஒருவருக்கொருவர் நூற்றி எண்பது பாகையை வரும்பொழுது பௌர்ணமி யோகம் வருது. மாசி மகம் அப்படின்றது பெரிய விசேஷம். குரு பகவான் அந்த சிம்மத்துக்கு வரும்போது மகாமகம் கொண்டாடுற ஒரு வருஷம் ஒரு ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தரமும் அது வரும். இந்த வாட்டி வந்து மாசி மகம் வந்து வருது. இது வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. இதற்கு அடுத்தது பார்த்தோம்னா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது மார்ச் மாதம் அஞ்சாம் தேதி வாஸ்து நித்திரை விடும் நாள் அப்படின்னு போட்டிருக்கும். புதிய கட்டடம் ஆரம்பிக்கிறது, புதிய இடம் வாங்கிறது, புதுசாக மனை கா அதாவது அடிக்கோலிடுறது, அதை தவிர வந்து மனைக்கு வாசக்கால் வைக்கிறது, இது எல்லாமே இந்த வாஸ்து காலகட்டத்தில் பண்ணணும். கார்த்தால ஒம்பது நாற்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று பன்னெண்டு வரலும், அதாவது ஒன்றரை மணி நேரம் வந்து இந்த காலகட்டங்கள் வரும். ஒன்றரை மணி நேரம் அப்படின்னா வந்து தொண்ணூறு நிமிஷம். அஞ்சு வகையாக பிரிக்கிறாங்க. இந்த அஞ்சு வகையில் பார்த்தோம்னா முதலில் வந்து வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம், அதுக்கப்புறம் வந்து அவர்கள் வந்து ஸ்நானம் செய்யக்கூடிய நேரம், பூஜை செய்யக்கூடிய நேரம், அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்யக்கூடிய நேரம், தாம்பூலம் தரிக்கும் நேரம் அப்படின்னு அஞ்சு வகையாக பிரிக்கிறார். இதில் வந்து கடைசி ரெண்டு விஷயங்கள், அதாவது போஜனம் செய்யும் நேரத்திலையும் தாம்பூலம் தரிக்கும் நேரத்திலையும் வந்து நம்ம வந்து வாஸ்து பூஜையை பண்ணோமே ஆனால் அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படின்றது இந்த ஜோசிய இதுவில் தெரிவிக்கப்பட்ட ஒன்று, ஜோசிய கிரந்தங்களில் தெரிவிக்க தெரிவிக்கப்பட்ட ஒரு பெரிய விசேஷம். அதனால் எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும் அப்படின்றதுனாலும் இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அந்த கடைசி முப்பத்தாறு நிமிஷத்தில், அதாவது நைன் ஃபார்ட்டி டூலேருந்து லெவன் டுவெல் வரலும் இருக்கக்கூடிய கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷத்தில் வந்து பண்ணினீர்களேயானால் அது வந்து வெற்றியை கொண்டு கொடு குவிக்கும் அப்படின்றத சொல்கிறோம். இதை தவிர வந்து இந்த வாஸ்து நாள் அன்னைக்கு எந்த வகையான தோஷமும் கிடையாது. அதாவது திதி தோஷமோ, வார தோஷமோ, நட்சத்திர தோஷமோ, ராகுகாலம், யமகண்டம், எந்த ஒரு தோஷமும் கிடையாது. எல்லா விஷயத்தையும் எடுத்து செய்யலாம் அப்படின்றத சொல்கிறேன். அதற்கு பிறகு பார்த்தீங்களேயானால் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளினுடைய ஜெயந்தி வருது. அது வந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. அதற்கு பிறகு பத்தாம் தேதி அன்னைக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மாசி மாதம் அமாவாசை வருது. அமாவாசைன்றது வந்து மூதோதய மூதாதையர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும். த தாய் தகப்பன் இல்லாதவர்கள் செய்ய வேண்டிய கர்மாக்கள், திதி கொடுக்கறதெல்லாம் கம்பல்சரியாக கொடுக்கணும். அமாவாசைக்கு அமாவாசை ஒழுங்காக திதி கொடுக்கலன்னா அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அப்படின்றத அடிக்கடி வரி வலியுறுத்தி சொல்கிறோம். இந்த முக்கியமான தினங்கள் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் வருது. இதை தவிர ஒரு ஒரு ராசியாக இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் ஃபோன் நம்பர் கீழே ஸ்க்ராலிங் ஆகிட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth அனுப்பிச்சாலேயானால் என்னுடைய சார்ஜஸ் என்ன அப்படின்றத போட்டுட்டு அதில் சந்தி இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அந்த டயத்தில் வந்து சந்திரன், அதாவது நட்சத்திர சந்தியோ பாத சந்தியோ லக்ன சந்தியோ இல்லைன்னா வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியில் இருக்கக்கூடிய சந்தியோ இருந்ததே ஆனால் அதன் பிரகாரம் வந்து பலன்கள் மாறும். அதனால் வந்து உங்களுடைய ராசிக்கு என்ன நட்சத்திரம் கரெக்டாக வருது, எந்த பாதம் கரெக்டாக வருதுன்றதை பார்த்து கோல்சார பிரகாரம் இன்றைய நிலையையும் வச்சுட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை வச்சுட்டு உங்களுடைய பலன்கள் என்ன அப்படின்றதையும் பார்த்து என்ன எளிய பரிகாரம் பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் சோபகிருத்து வருஷத்தின் பலன்களை ஒன்றொன்னா பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான். இந்த மாதம், அதாவது மாசி மாதம் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை உண்டான மாசத்துல சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்கார். இருந்தாலும் சனி பகவானோட சஞ்சாரம் பண்றது அந்த அளவுக்கு வசதி இல்லை. ஏழாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று மூல திரிகோண வீடான கும்பத்தில் இருக்கார். அதில் வந்து சனி பகவானுக்கே கடுமையான ஒரு பலம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கிரக யுத்தம்னு கூட சொல்லலாம். சனி பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது, அதாவது மாச பலன் சொல்லக்கூடியது பார்த்தாலேயானால் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புத பகவானை வச்சு சொல்லக்கூடியது. இந்த மாதம், அதாவது மாசி மாசத்துல சம சப்தமத்துல சூரியனும் புதனும் சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து எதிராளிகளை நம்ப வேண்டாம். எதிராளிகள்னு சொல்றது வந்து நண்பர்களையும் நம்ப வேண்டாம். கூட்டு தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் நிலையில நல்ல ஏற்றம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியை ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலிருந்து குரு பகவான் பார்க்கறதும், அதை தவிர வந்து ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம். உங்களை எளிதாக யாராலும் வெல்ல முடியாது. பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ஆறாம் இடத்தில் செவ்வாய் உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். ஏதாக இருந்தாலும் உங்களால் வெல்லக்கூடிய அளவுக்கு பெரிய வெற்றியை காணக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் மிகவும் உண்டு. இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய அரசு சார்ந்த அரசியல் சார்ந்த பிரமுகர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். இருந்தாலும் நன் நட்பு வட்டாரங்களில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், நண்பர்களை நம்ப வேண்டாம். எதிராளிகள் அற்ற நிலை இருக்கக்கூடும், இருந்தாலும் எதிராளிகள் இருப்பார்கள். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சு ஆறாம் இடத்துல சுக்கிர பகவானும் இருக்கார். மூணாம் அதிபதி ஆறாம் இடத்துல ஒரு மறைவு ஸ்தான அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதன் மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதம் வந்து புதுசாக வந்து வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். நிலம் கான்ட்ராக்ட் விற்கிறவங்க, வாங்குறவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து இந்த இந்த கார்பெண்டர்ஸு, அதை தவிர வந்து மரம் அறுத்து வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த காலம் அமைய போகுது. இந்த மாசத்துல பார்த்தேன்னா அதுவும் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு அஞ்சாம் இடத்தை வந்து குரு பகவானே பார்க்கறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். ஏன்னா அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்திர காரகன், புத்திர காரகனே புத்திர ஸ்தானத்தை ஒன்பதாம் பார்வையில் பார்க்கறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு திருமணமாகி ரொம்ப நாளாக இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிராப்தி பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் அதிக முதலீடு போட வேண்டாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக திடீர் பண யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. ஏன்னா ரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்ல ரெண்டாம் இடத்தில் வந்து கேது பகவான் இருக்கிறதுனால நீங்கள் பேசக்கூடியதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலேயே ரெண்டாம் அதிபதியும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் எந்த ஒரு விஷயத்தையும் நண்பர்கள் மூலியமோ அடுத்தவங்க சொல்கிறத பற்றி அதை வந்து கமெண்ட் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து செவ்வாயும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் இருக்கிறது பெரிய விசேஷம். அதன் மூலியமாக புதிய வேலை அமையும். அரசாங்க உத்தியோகம், அரசாங்கம் சார்ந்த உத்தியோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து மருத்துவ பணியாளர்கள், மருத்துவ மருத்துவத்தில் இருக்கக்கூடிய செவிலியர்கள் இவாளுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ரத்த சம்பந்தமான இந்த டெஸ்டிங்லாம் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வந்து சூரிய பகவானும் புத பகவானும் இருக்க, அவர் வந்து புத பகவான் மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் அங்கே இருக்கார். அதற்கு பிறகு அவர் வந்து மீன ராசிக்கு போகிறார். எட்டாம் இடத்துல போய் மறைய போகிறார். இந்த மாசத்துல வந்து உடல்நிலை வந்து நல்லபடியாக இருக்கக்கூடும். படிக்கக்கூடிய மாணவ மாணவர்கள் மாணவியர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் அதிகம். ஏன்னா நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகர் உங்களுக்கு, அவரே ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதி, ஒரு திரிகோண கேந்திர அதிபதியான செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல மறைவு ஸ்தானத்திலிருந்து உச்சம் பெறுறது பெரிய விசேஷம். அதுவும் வந்து சுக்கிரனோட சேர்ந்திருக்கார், ஒரு பெரிய சுபரோட இருக்கிறதுனால போட்டித் தேர்வில் எது எடுத்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் கணவனாக இருந்தால் மனைவிக்கும், மனைவியாக இருந்தால் கணவனுக்கும் சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராசியின் அதிபதியே வந்து ஏழாம் இடத்துல போய் அவர் வந்து சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பொதுவாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் ஏற்றத்துடன் இருக்கும். இருந்தாலும் பார்ட்னர்ஷிப்பில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. எதிர்பாலினத்தவர் மூலியமாக ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. அதை தவிர உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது ஃபாரின் போகணும் படிக்கிறதுக்குன்னு இருக்கிற வாழ்க்கெல்லாம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் சில நாட்கள் நீங்கள் தவிர்க்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். அது வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய நாளாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வந்து இந்த நாட்களில் வந்து எந்த ஒரு பெரிய முடிவும் எடுக்க வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம். இது வந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் இருக்கக்கூடிய நாட்களும், இதை தவிர வந்து பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை வரலும் வந்து சந்திராஷ்டம நாட்களாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிதாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டாம். சரி, இந்த மாதத்தில் வந்து நீங்கள் பொதுவாகவே சனி பகவானுக்கு உண்டான சில விஷயங்களை செய்து வந்தீர்களே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சனி பகவானுக்கு உண்டான விஷயங்கள்னா அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நாமக்கல் நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு போய் தரிசிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷம். சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். அது தவிர வந்து இந்த பதனி, நுங்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி அதாவது உழைப்பாளிகளுக்கு கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஃபிசிக்கல் லேபர்னு சொல்லக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து செய்தாலும் அது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தில் கொண்டு போய் முடியும். அவர்களுக்கு வந்து இந்த பதனி, நுங்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுங்க. ஏன்னா பதனி நுங்கும் சனி பகவானுக்கு உண்டான ஒரு பதார்த்தமாக சொல்லப்படுறது, அதாவது இயற்கை பதார்த்தமாக சொல்லப்படுறது. இதை தவிர பார்த்தீர்களேயானால் கருங்கோவலை மலர் வாங்கி சனி பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்றதும் சொல்கிறோம். இந்த தவிர வன்னி மரம் வன்னி மரம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஒரு எட்டு தரம் பிரதட்சணம் பண்ணிட்டு சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு சனி பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நிச்சயமாக இருக்க இருக்காது. இதுவரையிலும் அந்த பிரச்சனையும் இனிமே வரக்கூடிய பிரச்சனையிலிருந்தும் விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மாசி மாதம் சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றத்துடன் இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படின்றத நிச்சயமாக சொல்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.